பாலாற்றங்கரையில ஆண் சடலம் மீட்கப்பட்ட வழக்குல போலீசார் 2 குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. தகாத உறவு விவகாரத்துல மகனே தந்தையை கொன்று புதைத்த பயங்கரம் இது. மணல் மீது அழுகிய தலை, குழி தோண்டி புதைக்கப்பட்ட முண்டம். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் புலிபரக்கோவில் கிராமத்தில் உள்ள பாலாற்றங்கரையில் ஒரு ஆணின் சடலத்தின் தலை மட்டும் துண்டாக கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் பறந்திருக்கிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் அதன் அருகிலேயே புதைக்கப்பட்ட சடலத்தை தோண்டி எடுத்து உடற்கூராய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். பாலாற்றங்கரையில் கிடைத்தது 60 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணின் சடலம். இதனால் சுற்றுவட்டார பகுதிகளில் அந்த வயதை ஒத்த காணாமல் போனவர்களின் பட்டியலை அலசி உள்ளனர். அதில் ஆற்றுக்குள் புதைக்கப்பட்டது செங்கல்பட்டு மாவட்டம் புலிபரங்கோவிலை அடுத்த நெல்வாய் பகுதியைச் சேர்ந்த சங்கர் என்பது தெரிய வந்தது. 60 வயதான இவருக்கு முருகன் என்ற மகன் உள்ளார். முருகனுக்கு திருமணம் முடிந்து மனைவியுடன் வசித்து வருகிறார். தந்தை சங்கர், மகன் முருகன், மருமகள் என மூவரும் குடும்பத்தோடு திருக்கழுக்குன்றம் பகுதியில் உள்ள ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்த்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சொந்த மருமகளான முருகனின் மனைவியுடன் சங்கர் தகாத உறவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனை அறிந்த முருகன் பலமுறை தந்தையை கண்டித்திருக்கிறார். ஆனாலும் அவர் கேட்காததால் அந்த கொடூரத்தை செய்ய துணிந்திருக்கிறார். சம்பவத்தன்று முருகன் தனது மாமனார் ரவியோடு சேர்ந்து தந்தை சங்கரை புலிபரங்கோவில் கிராமத்தில் உள்ள சுடுகாட்டு பகுதிக்கு மது குடிக்க அழைத்துச் சென்றிருக்கிறார். அங்கே போதையில் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அந்த தகராறு முற்றி கைகலப்பாக மாற தந்தை என்றும் பாராமல் சங்கரை கட்டையால் அடித்து கொலை செய்திருக்கிறார் முருகன். கொலை செய்த கையோடு அங்கேயே குழி தோண்டி உடலை புதைத்துவிட்டு வீடு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சடலம் வெளியே தெரிந்து மொத்த உண்மையும் அம்பலமாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் தந்தையை கொன்ற மகன் முருகன் மற்றும் கொலைக்கு துணை போன மாமனார் ரவி ஆகிய இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.